Namakkal மாவட்டம் பள்ளிப்பாளையம் பகுதியில் வறுமையை பயன்படுத்தி விசைத்தறி தொழிலாளர்களின் கிட்னியை சட்டவிரோதமாக புரோக்கர்கள் சிலர் பெற்று விற்பனை செய்வதாக புகார் எழுந்த நிலையில் ஆனந்தன் என்ற புரோக்கரின் வீட்டின் அருகே போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் செய்தியாளர் பிரபாகரன். பிரபாகரன், விவரங்களை வழங்கலாம்.
வணக்கம். நாமக்கல் மாவட்டம் பள்ளிபாளையம், குமராபாளையம் உள்ளிட்ட பகுதிகளில் ஏராளமான விசைத்தறி தொழிலாளர்கள் அந்த தொழிலை மேற்கொண்டு வரும் நிலையில் போதிய வருமானம் கிடைக்காத நிலையில் அவர்கள் வறுமையை பயன்படுத்தி ஒரு சிலர் இடைத்தரகர்களாக பணியாற்றி சிறுநீரகம் எனப்படும் கிட்னி கொடுப்பவர்களுக்கு 5 முதல் 10 லட்சம் ரூபாய் வரை பணத்தை பெற்றுத் தருவதாக கூறி பல்வேறு தனியார் மருத்துவமனைகளுக்கு ரகசியமாக அழைத்து சென்று கிட்னி விற்பனையில் ஈடுபட்டு வருவதாக தொடர்ந்து புகார்கள் இருந்த நிலையில் இன்று குமாரபாளையம் வட்டாட்சியர் சிவகுமார், பள்ளிபாளையம் காவல் ஆய்வாளர் சிவகுமார், மாவட்ட சுகாதார திட்ட நலப்பணிகள் இணை இயக்குநர் ராஜ்மோகன் தலைமையிலான குழுவினர் கிட்னி விற்பனை செய்யும் இடைத்தரகராக செயல்படுவதாக கூறப்படும் ஆனந்தன் என்பவரின் வீட்டில் விசாரிப்பதற்காக அன்னை சத்யாநகர் குடியிருப்பு பகுதிக்கு சென்றனர். அப்பொழுது அவர் தலைமறைவு ஆன நிலையில் அவர் வீடு பூட்டிய நிலையில் காணப்பட்டது. இதனையடுத்து ஆனந்தன் வீட்டின் அருகில் உள்ளவரிடம் அதிகாரிகள் ஆனந்தனை காண யாரெல்லாம் வருவார்கள், ஒரே நபர்கள் அடிக்கடி வருகிறார்களா அல்லது வேறு ஏதேனும் ஆட்கள் வந்து செல்கிறார் என்பது குறித்து தொடர்ந்து பல்வேறு கேள்விகளை எழுப்பி விசாரணை மேற்கொண்டனர். தொடர்ந்து இதன் ஒரு பகுதியாக பள்ளிபாளையம், குமாரபாளையம் உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் தொடர்ந்து அதிகாரிகள் விசாரணை மேற்கொள்ள உள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.